வெறும் வண்டி ambulance வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிடலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும். இந்த டிரைவர் இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க.
என் பேர் சுரேந்தர். 108 ஆம்புலன்ஸில் பைலட்டாக வேலை செய்கிறேன். அணைக்கட்டு ஜிஹெச்லேருந்து அடுக்கம்பாறை செல்ல வந்து 108 ambulance வாகன மொபைலுக்கு கால் பண்ணாங்க. அதோடைய இதுவாக வந்து பார்த்தோன்னா நான் வண்டியை மூவ் பண்ணேன். மக்களுக்காக சேவை செய்கிறோம். போக வேண்டிய சூழ்நிலையினால நாங்கள் போனோம்.
சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ambulance ஒன்றுக்கு வழிவிட்ட காட்சிகள் இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
முதலமைச்சரின் வாகனம் அந்த வழியே வந்த ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றது.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்றபோது ambulance அவசரமாக வந்ததை அடுத்து அவர் வாகனத்துக்கு வழிவிட்டார்.
ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விடுங்களேன். இப்படிதான் போகணும் போல இருக்கு. முடிச்சிடலாமா? சரிப்பா, ஆம்புலன்ஸுக்கு வழிவிட வேண்டியிருக்கு.
ஒரு ambulance உள்ள வருது, அவர் கடுப்பா வர்றாரு. உள்ள பேஷண்ட் இருக்காங்களா பாருன்றாரு. பார்த்துட்டு இதே பொழப்பா என் கூட்டத்துல விடுறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த முறை என் கூட்டத்துல பேஷண்ட் இல்லாம ambulance வந்தால் அந்த டிரைவர் பேஷண்ட் ஆயிடுவான். என்ன அர்த்தம் அதுக்கு?
ஒரு கோவத்துல தானே அவங்க செய்யறாங்க.
இல்ல, அவர் அடுத்த மீட்டிங்ல ambulance வந்தா என்ன செய்யணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இவங்களுக்கு ஆம்புலன்ஸுக்குமான பந்தம் என்னன்னா ஆம்புலன்ஸை நிறுத்துறது. ஏற்கனவே கூட அது நடந்திருக்கு.
இல்ல, ஒரு ஆளுமை மிக்க தலைவர்னு நீங்க அவரை ஒத்துக்க மாட்டேன்றீங்க.
இது அராஜகம், ஆளுமை மிக்கல.
அப்ப
சீமான் இறங்கி போய் ஒரு ரெண்டு அப்பா மாதிரி ஒரு மேடையில உட்காந்து பேசியிருக்காரு. வயசாகி போச்சு, இறங்கி போய் ரெண்டு இது பண்ண முடியல. இந்த மொழி ஜாதி கட்சி தலைவர்களுடைய மொழி. ஒரு பொதுப்படையா இந்த மாதிரி ஆட்களை தூண்டி விடுறது, இந்த வேலையை வந்து கட்சியில வெளிப்படையா செய்ய மாட்டாங்க. அவர் அந்த அளவுக்கு இறங்கியிருக்காருன்னு சொன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு பிஜேபி டைப் ஆஃப், அல்லது அவர் தன்னுடைய மாடலா யோகி ஆதித்யநாத்தை பிரதான எதிர்கட்சியோட தலைவர் என் கூட்டத்துல நீ ambulance விடுவியான்னு கேட்கிறார். இது ஒரு ஜெயலலிதா ஆகிறதுக்கான ஒரு கிளியர் சைன். இந்த மாதிரியான ஒரு நடத்தையை நார்மலைஸ் பண்றதுங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி டேஞ்சரஸ்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேற்று எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு நடவடிக்கை, அவர் வந்து ஆம்புலன்ஸுக்கு வழிவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, அவங்க வந்து ரொம்ப மிரட்டல் துணியில வந்து பேசினாரு அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல பெரிய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. ஆனா அவங்க தரப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆள் இல்லாத ஒரு ambulance, அது இல்லாம தொடர்ந்து திமுக அரசு திட்டமிட்டு edappadi எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் ambulance அனுப்பி இந்த மாதிரி அந்த சத்தத்தை எழுப்பி டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. என்னதான் நடக்குது?
விஷுவல் ரொம்ப கிளியர். ரெண்டு வெவ்வேறு எங்கேயோ நடந்த சம்பவத்தை இரண்டு வேறு நபர்கள் விவரிக்கல. இது அங்க நடந்த சம்பவம் வெளிப்படையா வந்திருக்கு. நியூஸ் தமிழ் 24/7 முதல்ல வந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த செய்தி. ஒரு ambulance உள்ள வருது, அவர் கடுப்பா வர்றாரு, என்ன அடிக்காதீங்கன்றாரு. முதல்ல உள்ள பேஷண்ட் இருக்காங்களா பாருன்றாரு. பார்த்துட்டு இதே பொழப்பா என் கூட்டத்துல விடுறாங்க. அதை விட முக்கியம், ஒரு பொது மேடையில அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள் கூட சொல்ல தயங்குற மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ் பிஹேவியரோட அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த முறை என் கூட்டத்துல பேஷண்ட் இல்லாம ambulance வந்தால் அந்த டிரைவர் பேஷண்ட் ஆயிடுவான். என்ன அர்த்தம் அதுக்கு? அடிச்சு படுக்க வச்சிருவோம். இங்கேயே அந்த டிரைவர் அதன் பிறகு பேசியிருக்காரு, அவங்க அடிக்க போயிருக்காங்க, அவரோட ஐடி கார்டை பிடிச்சி பிச்சிருக்காங்க. பேஷண்ட் இல்லாம வந்தா அடிப்போம் அப்படிங்கிறது அதோடைய பொருள். Ambulance பேஷண்ட்டோட தான் போகணுமா? இவர் சூர்யா சேவியரோட ஒரு போஸ்ட் ஒன்று இப்போ ரீசெண்டாக இப்போ தான் வந்தது. பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸுக்கு தான் நீங்கள் அதிகபட்ச ப்ரையாரிட்டி கொடுக்கணும்.
இல்லை, அங்கதான் ஆள் இல்லை அப்புறம் அதுல
ஆள் இல்லைன்னா தொடர் இதில் ஒரு சிக்கல் என்னன்னா, நீங்கள் ஒரு நோயாளியை ஆம்புலன்ஸுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா அங்கே உயிர் காப்பதற்கான அடிப்படை மருத்துவ வசதிகள் இருக்கும். சிபிஆர் கொடுக்கறதுக்கு அல்லது மற்ற இதுக்கு, இது எல்லாத்துக்குமே அடிப்படை இது இருக்கும். ஒன்ஸ் ஆள் வந்த பிறகு கண்ட்ரோல் வந்து பாதி நம்ம கையில் வந்துடும்.
செக்யூர் பண்ணிடலாம்.
ஆமாம், காப்பாற்ற முடியுமா முடியாதா, முதலுதவி தேவைப்படுது முதலுதவியா அல்லது வேற ஹாஸ்பிட்டல் போகணுமா, எல்லாத்தையும் அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஃபோன்லேயே அதிலே கண்ட்ரோல் உங்களுடைய கட்டுப்பாட்டை நீங்கள் எடுத்துட முடியும். பட் நோயாளி அந்த இடத்துல இருக்காருன்னா சீக்கிரம் போய் சேரணும், இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். அப்படிங்கும்போது ஆள் இல்லாத ஆம்புலன்ஸுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கணும். அதை அவர் சொன்னதை எனக்கு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த இது உரைக்குது. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, இன்னொருக்கா ஆள் இல்லாமல் பேஷண்ட் இல்லாமல் ஒரு Ambulance வந்ததுன்னா அடிச்சிருவோங்கிறது அவருடையது. எனக்கு அது அவர் கோவப்படுறாரு, அதெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம். பட் ஒரு பொதுவான ஒரு இடத்தில் இப்படி பேசுனா அது எவ்வளவு டேஞ்சரா இருக்கும் அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு இவருக்கு ஆவேசம் வருது. இவருக்கு
இல்ல, அவங்க கட்சிக்காரங்க ஆவேசப்படுறாங்க, அவங்க இந்த சத்தத்தை கேட்டு தலைவர் பேசிட்டு இருக்கிறாரு, உள்ள வந்து டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு ஒரு கோவத்துல தானே அவங்க செய்யறாங்க.
இல்ல, அவர் அடுத்த மீட்டிங்ல Ambulance வந்தா என்ன செய்யணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு தன்னோட கட்சிக்காரங்களுக்கு. இப்ப விட்டுரு, இன்னொரு முறை என் கூட்டத்துக்கு Ambulance வந்தா ஒரு Ambulance சத்தத்தை அவர் இடையூறா நினைக்கிறாருங்கிறது தான் இதுல ரொம்ப ரொம்ப ஆபத்து. அவர் எதை எதெல்லாம் அந்த மாதிரி நினைப்பார். எவ்வளவு நேரம் ஆகும் நீங்களே சொல்லுங்க. அந்த கூட்டத்துல மிஞ்சி போனா ஒரு 1500 பேர் இருப்பாங்களா?
இடம் விட்டாங்கன்னா அது 5 நிமிஷத்துல கிராஸ் பண்ணிடுவாங்க. ஆமா,
ஒதுங்குனாங்கன்னா அது அவ்வளவுதான். ஒரு 30 செகண்ட், மிஞ்சி போனா 2 நிமிஷம். இதை அவர் ஸ்கோர் பண்ண கூட பயன்படுத்திக்கலாம். இன்னொன்னு இந்த பாயிண்ட்ல சொல்றாருல, நான் ஒரு எதிர்கட்சி தலைவர் இதுக்குள்ள Ambulance விடுவீங்களான்றார். இது அவர்களுடைய மரபுல இருக்கு. அதிமுகவினுடைய மரபிலேயே இது போல வயலண்டா நீங்க ரெக்கார்ட் பார்ப்போம்.
இல்ல அப்படி மொத்தமா சொல்ல முடியுமா? எடப்பாடியோட தவிர அவரை அதை சுட்டி காட்ட
எம்ஜிஆரை பத்தி பேசுறாங்கல்ல, எம்ஜிஆரை பத்தி பேசுற பல அவருடைய அபிமானிகள் பலரே பேசுறத பாத்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு ஹையர் எண்ட் வந்து எவ்வளவு ரொம்ப ரொம்ப கொடுமையா நடந்துக்கிறாங்க, கீழே இருக்கவங்க அதை எப்படி நார்மலா எடுத்துக்கிறாங்கிறதுக்கான ரெக்கார்டு எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்கும். பயில்வான் ரங்கநாதன் ஓங்கி அரைஞ்சாருன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடணும், எம்ஜிஆர் அடிச்சிருவாரு, பயில்வான் ரங்கநாதன் சொன்னது. திருச்சி சவுந்தரராஜன் எம்ஜிஆர் கடுப்பு வந்து ஒரு தரம் கடுப்பாகி காரி மூஞ்சில துப்பிட்டாரு, அதன் பிறகு சமாதானப்படுத்துவாரு, அடிச்சிருவாரு, சாப்பாடு போடுவாரு, சமாதானப்படுத்துவார்.
சாப்பாடு எல்லாம் கொடுப்பாரு.
பயில்வான் ரங்கநாதன் ஒரு தரம் சொல்லல. துப்பாக்கி எடுத்துட்டு ஜெய்சங்கர் வீட்டுக்கு போனாரு குட்டி பத்மினி. நீங்க எடுத்து சலிச்சீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு ஒரு சுல்தான் கையால அல்லது பேரரசர் கையால அடி வாங்குறத ஒரு பாக்கியம் மாதிரி அவங்க நினைப்பாங்க. அந்த அந்த ரெண்டுமே இருக்கும். இது எம்ஜிஆர் காலத்துல. அடுத்ததா இவர் சொன்னது இருக்கு, கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, மற்றவங்க எல்லாம் வெயிட் பண்ணணும், குரூப் டான்சர் போய் ஈஸியா எம்ஜிஆரை பார்த்துடலாம். அது கேட்பாரே கிடையாது, அவர்கள் என்ன வேணா செய்யலாங்கிற ஒன்று. ஜெயலலிதா காலத்துல 91 96 மணிக்கணக்கில் ரோடு பிளாக் பண்ணப்பட்டது வழக்கமா நடக்கும்.
அது தெரியாது, நம்மளே பார்த்துருக்குறோம்.
அதுல அந்த கூட்டத்தில் ambulance இருக்காதா, மொத்தமா ரோட பிளாக் பண்ணீங்கன்னா. இதனுடைய தொடர்ச்சியா தான் இங்க வந்து edappadi வந்து ஒரு அடுத்த ஜெயலலிதா ஆகிறதுக்கான ஒரு ஒரு அந்த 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 டிராவல்ல இருக்காருங்கிறது தான் இதோட அடையாளம். அண்ட் இவங்களுக்கும் ஆம்புலன்ஸுக்குமான பந்தம் என்னன்னா, ஆம்புலன்ஸை நிறுத்துறது. ஏற்கனவே கூட அது நடந்திருக்கு.
இல்ல 2017 ஒரு தடவை அது செய்தியாகி சர்ச்சை கூட ஆயிருந்தது.
ஆமா, ஆம்புலன்ஸை நிறுத்தி வச்சாங்கன்னு சொல்லிட்டு இதை மாதிரியான தொடர்ந்து வந்தது உண்டு. அண்ட் அவருக்கு edappadi காலத்திலும் கூட அவர் தனிப்பட்ட முறையில் அதிமுகவினுடைய வரலாறு எப்படி இருக்குன்னு சொன்னா, எடப்பாடியினுடைய தனிப்பட்ட இயல்பு இருக்குல்ல, இது நான் முன்பே 2-3 முறை பதிவு பண்ணியிருக்கேன். அவர் விசுவாசமோ அல்லது இரக்கமோ பெருசா இல்லாதவர் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆதாரங்களை நம்ம
இல்ல அப்படி சொல்றீங்க. நான் வந்து ரொம்ப தன்மையான ஆளு, எளிதில் நெருங்கக்கூடிய நபர், வெள்ளந்தி கிராமத்து ஆளு, பெருசா படிப்பு இல்லைனாலும் கூட நல்ல பண்பான ஆளு அப்படிலாம் பேசுறாங்களே.
வெள்ளந்தி கிராமத்தால் அதானே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதை அவர் அதை விளக்கம் கொடுத்தாரு இல்லையா, அதை பாத்தீங்களா?
என்ன நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அவர் அதை பதறலை, அவர் கோவப்படலை. ஐ மீன் அந்த இது இல்லை, ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு நெருக்கடி வந்துருச்சுன்னு அதெல்லாம் அவர் வந்து அதை ஒரு அவருக்கு அது பெருசாக அவர் ஹிட் பண்ணவே இல்லை. அந்த சம்பவம் ஒரு ஒரு இயல்பா வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி உருவாக்கும் தெரியுமா? ஐயோ நம்மளோட சூப்பர்விஷன்ல அது நடந்திருக்குன்னு அது இல்லவே இல்லை. அவர் சிரிச்சுட்டு சொன்னார், வேணா திரும்ப போய் தேடி பாருங்க. ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அவங்க கம்ப்ளீட்டா சசிகலா வந்து வெளியில வந்த பிறகு சசிகலாவோட சண்டை வந்த பிறகு சொன்னாங்க. பட் ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அது குறித்த உண்மை எதுவுமே வரக்கூடாதுங்கிறதுல கான்சியஸா இருந்தாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறாருங்கிற செய்தி வந்த வரைக்கும் அவங்க அழுதுகிட்டே பதவி ஏத்தாங்க. செத்து போயிட்டாருன்ன போது சிரிச்சுக்கிட்டே பதவி ஏத்துட்டாங்க. அது ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் பியூன் மாதிரி தான் அவங்க.
அது அப்படி சொல்றதா? இப்ப செல்ஃபி கூட எடுத்தாங்க, இறந்த அந்த பாடி முன்னாடி வச்சு செல்ஃபி கூட சிலர் எடுத்தாங்க.
இல்ல இல்ல
அங்க சிரிச்சு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர்கள் கூட சுகமா போனாங்க, அவங்க சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்லாம் விமர்சனங்கள் வரதான்.
ஏன்னா அதன் பிறகு ஜெயலலிதாவிற்கு பயப்பட வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. அதான் விஷயம். அவங்கள செலுத்துறது வந்து பயம்தான். ஸோ அவரோட பிஹேவியர்ல அது என்ன ஆயிருக்கும்னு சொன்னா, அதிகாரம் தான் இந்த இடத்துல செல்லுபடி ஆகுங்கிறது ஒரு அதிமுக அடிப்படையிலிருந்து சின்ன லெவல் கிளை லெவல்ல இருந்து அவர் வந்தவர் அப்படிங்கிறதுனால அதிமுகவில் அவருக்கு இருக்கிற அவரை வந்து அவர் பார்த்தது எல்லாமே எப்படி இருக்கும்னு சொன்னா, அதிக புல்டோசர் வச்சு இடிச்சு மோதிட்டு போற மாதிரி அரசியல் நடத்தினாதான் நம்மளால இங்க சர்வைவ் ஆக முடியுங்கிற பாடத்தை அவர் சின்ன வயசுல இருந்தே கத்துக்கிட்டு இருக்காரு ADMK.
இல்ல ஒரு ஆளுமை மிக்க தலைவர்னு நீங்க அவரை ஒத்துக்க மாட்டேன்றீங்க.
இது அராஜகம்.
அப்ப
ஆளுமை வைக்கிறதுல ஆளுமைங்கிறது வந்து என்ன சொல்றது, கைண்ட்னஸை காட்டுறதா நீங்க மக்களை சென்றடைய முடியும். இரக்கத்தையும் அன்பையும் காட்டுறதானே. இப்ப நீங்க அது இதை வந்து இது இது ஆளுமைன்னு நினைச்சுக்கிறது அது ஏடிஎம்கேயோட ஸ்ட்ரக்சர்ல இருக்கலாம், அது இருக்கும்.
இல்ல அவங்க எல்லாம் கொண்டாடுறாங்களே, இப்ப edappadi பேச பேச அவங்க விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்களே, சீமான் கூட்டம் மாதிரி இருந்தது.
சீமான் மாதிரி சீமான் இறங்கி போய் ஒரு ரெண்டு அப்பா மாதிரி ஒரு மேடையில உட்காந்துட்டு பேசியிருக்காரு. வயசாகி போச்சு, இறங்கி போய் ரெண்டு இது பண்ண முடியல. அண்ட் அவர் தம்பி பேட்டி கொடுத்தாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கொலை கேஸ் விஷயமா பேசுனது, அந்த கேஸ் ஓரம் இருக்கட்டும். ஆனால் அவங்க தம்பி நான் சொன்னதை சொன்னார், அல்ல அவர் தம்பி சொன்னதை நான் சொன்னேன், அப்படி வேணா வச்சுக்கலாம். அவர் அதே தான் சொல்றார். அவருக்கு விசுவாசம் அதெல்லாம் கிடையாது. அவர் தேவை, அவருக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் ரெண்டே கேட்டகரி தான். யாரையும் தேவை என்றால் யாரையும் பயன்படுத்துவார். இது அவருடைய தம்பி சொன்ன ஸ்டேட்மெண்ட். இந்த சம்பவத்துல அந்த குத்து அன்னைக்கு அவர் கையில வந்து குத்துக்கோள் இருந்தது, இன்று அவர் கையில கட்சி இருக்கு.
இப்ப இந்த விஷயத்தை பேசும்போது அவர் வந்து அவருடைய சாதி ரீதியான தன்மை, பண்ணையார் தன்மை, அவர் தலித்துகளை மதிக்க மாட்டாருன்னெல்லாம் சேர்த்து வச்சு பேசுறது சரியா? இது சம்பந்தமான விமர்சனம், அதோட நிறுத்திக்கலாம் தானே. அப்ப அது ஏன் மறுபடியும் எல்லாத்தோடையும் சேர்த்து சேர்த்து விமர்சனங்கள் வருது?
இல்ல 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 நான் அதை நிறுத்திக்கலான்றதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா இந்த மொழி ஜாதி கட்சி தலைவர்களுடைய மொழி இது. அவர்கள் தான் நான் யார் தெரியுமா அப்படிங்கிற அதிகாரத்தை காட்டி பயமுறுத்தி தங்களுக்கான மரியாதையை வந்து ஜாதி கட்சி தலைவர்கள் காட்டிக்குவாங்க. பொதுவான ஒரு தலைவரோட இயல்பு ஈவன் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வேறு வேற இது இருந்தாலும் கூட ஒரு பொதுப்படையா இந்த மாதிரி ஆட்களை தூண்டி விடுறது, இந்த வேலையை வந்து கட்சியில வெளிப்படையா செய்ய மாட்டாங்க. அவர் அந்த அளவுக்கு இறங்கியிருக்காருன்னு சொன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு பிஜேபி டைப் ஆஃப், அல்லது அவர் தன்னுடைய மாடலா யோகி ஆதித்யநாத்தை அந்த மாதிரி இது இது ஆமா
இல்ல அப்படி மொத்தமா அவரை சொல்ல முடியுமா? ஒரு ஏடிஎம்கே உடைய தன்மைங்கிறது வந்து அவர் ஒரு நியூட்ரல் தானே. அவங்க மதவாதமானா அதுவும் இல்லை, திராவிடமா அதுவும் இல்லை, ஏதோ ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி தானே இருப்பாங்க.
ஆமா
மொத்தமா அந்த சைடு போயிட்டாங்கன்னு சொல்றது சரியாது.
அந்த சைட் ஆல்ரெடி தான் அவர் போயிட்டாரு. சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பிஜேபி அவ்வளவு பெரிய கேம்பெயின் ஆரம்பிக்கல, இவர் பேசுறாரு. நயினார் நாகேந்திரனுக்கு முன்னாடி இவர் பேசுறாரு.
அவர் கொங்கு பகுதியை சேர்ந்தவர் அப்படின்றதுல இருந்து ஒரு சொல்லலாம்,
கொங்கு பகுதியை பேசுறேன்னா அடுத்த பாயிண்ட சொல்லுங்க, ஏன் கொங்கு பகுதியை சேர்ந்தவர் அங்க இருக்கவருன்னா
இல்ல கொங்கு வேளாளர் அப்படின்றத விட
அவ்வளவுதான் பிரச்சனை. என்ன, அவங்க வந்து அந்த அதான் ஜாதி சங்க தலைவருக்கான அந்த ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் காரணம். எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்கன்னா பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை வந்து நீங்க எல்லா விஷயத்துக்கும் கொடுக்கலாம். ஈவன் ஒரு கொலைகேசை கொடுக்கலாம், அல்லது கொள்ளையடிக்க எதுக்கு வேணா கொடுக்கலாம். பிரச்சனை இது தொடர்ந்து இது மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அவர் கைண்டா இருந்த மாதிரியான எந்த தடமும் இல்லை. பிரச்சனை அது. அவர் ஒரு பிஜேபியோட மாடலை அவர் ஸ்வீகரிச்சுக்கிறாரு. தம்பிதுரையை ஹேண்டில் பண்ணது எல்லாமே எல்லாமே இயல்பா, அதாவது வந்து ஒரு ஒரு வெள்ளந்தித்தனமா அவர் எல்லாத்தையும் செய்யறாருன்னு சொன்னா அது இன்னும் டேஞ்சர்ல. அவுட் ஆஃப் இன்னோசன்ஸ் நான் வரதட்சணை வாங்கிட்டேன், அவுட் ஆஃப் இன்னோசன்ஸ் நான் செருப்பால் அடிச்சிட்டேன், இப்படியே கணக்கு போட்டு போனா அது எல்லையே இல்லை. பட் இதுல முக்கியமா ரொம்பவும் தீவிரமா நாம பயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இப்படி வெளிப்படையா சிக்னல் கொடுக்கிற ஒருவர் ஒரு ambulance தன்னை தொந்தரவு பண்ணா கூட ஈஸியா இரிட்டேட் ஆகிற ஒருத்தர்.
இல்ல, அவர் சொல்ற காரணம் என்னன்னா, நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நான் ஒவ்வொரு ஊர்களில் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆளுங்கட்சி திட்டமிட்டு ஆட்கள் அனுப்புறாங்க, ambulance அனுப்பி டிஸ்டர்ப் பண்றாங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அதை டைவர்ட் பண்ணி விடுறாங்க அப்படின்னு தான் அவர் வருத்தப்படுறாரு, கோவப்படுறாரு.
ஸோ இதே பிரச்சனை, இதை விட பன்மடங்கு பெரிய பிரச்சனை ஒன்று காங்கிரஸுக்கு இருக்கு. அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருந்த தொகுதிகள் அதீத சந்தேகத்துக்கிடமான வகையில பாஜக ஜெயிக்குது. ப்ரூஃபை கேட்டா கொடுக்கல, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கேட்டா கொடுக்கல. இந்த மாதிரி பிரச்சனை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? டேட்டாவை எடுத்து 6 மாசம் எங்க தேடலான்னு சொல்லி 7 அடி உயரத்துக்கு பேப்பர் எடுக்கிற அளவுக்கு இருந்து ப்ராசஸ் பண்ணி அதை இன்புட்டு கொடுத்து தேடி எடுத்து 7 மாசம் கழிச்சு வந்து ராகுல் காந்தின்னு ஒரு தலைவர் பேசுறாருல. சிக்கல் வந்து ambulance தான் உங்களுக்கு ப்ராப்ளம்னா அதை உங்களால சுலபமா சொல்ல முடியும். இல்லை அதை வச்சுட்டே அம்பலப்படுத்த முடியும். அந்த ambulance எங்க போகுது என்னன்னு பார்க்கலான்னு வெளிப்படையா மிரட்டுறாரு தொடர். அது அப்படி இயல்பா வந்து பாவம் தானே நினைக்கிறதுக்கு எந்த தடமும் அந்த இடத்துல கிடையாது. ரொம்ப ஓப்பனா ஒரு 2 நிமிஷம் காத்திருக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு அவருடைய இயல்பு மாறி இருக்குன்னு சொன்னா, இதே மாதிரியான இயல்பு இருக்கிற எது ஒன்னையும் அடிச்சு மோதிட்டு போற ஒரு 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 கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இருக்கிற பாஜக, அதே போல இருக்கிற ஒரு ஒரு edappadi, இவங்க 2 பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் அடுத்து பாலிடிக்ஸ் பண்ண போறாங்க. இந்த சமயத்துல இவருடைய நடத்தை இந்த மாதிரி வெளிப்படுதுன்னு சொன்னா இதுக்கு பயப்படாம வேற எதுக்கு பயப்படுறது?
வழக்கமா கட்சி தலைவர்கள் இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணுவாங்க. ambulance வருதுன்னு இவங்களே அறிவிப்பாங்க, எல்லாரும் வழி விடுங்க அப்படின்னு. நம்ம சீமானை பார்த்துருக்கிறோம், கலைஞரை பார்த்துருக்கிறோம், ஸ்டாலினை பார்த்துருக்கிறோம், நிறைய பேரை பார்த்துருக்குறோம். ஆனா இவருக்கு ஏன் அப்படி தோணலை அப்படின்னா, இவரு அப்படிலாம் நாடகம் போட மாட்டாருங்க, அவர் நடிக்க மாட்டாருங்க, இயல்பான மனுஷங்க, ஓப்பனா இருப்பாருங்கன்னு தானே சொல்றாங்க.
குத்துக்கோலை எடுத்து குத்துறதை வந்து இயல்பா பண்ணிட்டாருன்னு எப்படி சொல்ல முடியாது? அதாவது அது அந்த மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? பிரச்சனை வந்து அவர் தூண்டி விடுகிறார். பாயிண்ட் நம்பர் 1. லீகலா பாத்தீங்கன்னா சட்டபூர்வமா பார்ப்போம், நியாயப்படி பார்ப்போம். இது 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 கொடுக்குற சிக்னல் என்ன? நாளைக்கு இவர் கூட்டத்தின் வழியா இவங்க எங்க ஏதோ ஒரு பொது ஏதோ ஒரு மேடையில் சாலையை தொந்தரவு பண்ணாத இடத்துல அவங்க பேசல. அவர்கள் பேசுகிற இடம் சாலை.
சரி, பொது இடத்துல தான் பேசுறாங்க, சாலை. ஆமா,
அங்க முன்னுரிமை யாருக்கு? பாதசாரிகளுக்கு, உங்களுக்கு போறவங்களுக்கு. அது இருக்கட்டும், அதை மறைச்சு பேசுறோம் சரி. ஒரு ambulance போகுது, அது அவர் அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவருக்கே கொடுக்கலாம். இது ஏற்பாடு செய்யப்பட்ட ஆம்புலன்ஸாவே இருக்கட்டும், அவரோட சந்தேகத்தின் அடிப்படையில். அந்த ஒரு அவருக்கு அந்த ஒரு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியோட தலைவர் என் கூட்டத்துல நீ ambulance விடுவியான்னு கேட்கிறார். இது ஒரு ஜெயலலிதா ஆகிறதுக்கான ஒரு கிளியர் சைன். இது
ஆனா அதைத்தானே அவர் விரும்புறாரு.
ஜெயலலிதா ஆகிறதுக்கு பல பேர் அதை விரும்புனாங்க. பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஜெயலலிதாவை தாங்குற நிலைமை, இன்னொரு ஜெயலலிதாவை தாங்குற நிலைமையில நாடு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி மோடி, அமித்ஷா, இவர் ஊர்பட்ட பேர் இருக்கிறாங்க. அண்ட் சின்ன சின்ன மினியேச்சர் சைஸ்ல பல்வேறு ஜெயலலிதாக்கள் வந்து வெவ்வேறு ஆட்கள் வந்து உழவுற சமயத்துல இப்படி ஒருத்தர் இந்த மாதிரியான ஒரு நடத்தையை நார்மலைஸ் பண்றதுங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி டேஞ்சரஸ்.
ஆனா ஆளுங்கட்சி தரப்புல இருந்து எந்த விமர்சனமும் பெருசா வரலையே.
மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, இன்னுமே அவங்க வர்றாங்களோ வரலையோ பிரச்சனை நமக்கு தொடருது. ஒரு அசாத்திய நெருக்கடி, எந்த ஒரு நியாயத்தின் அடிப்படையிலேயோ சட்டத்தின் அடிப்படையிலேயோ எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளும் வராத பாஜக ஒண்ணு ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க இருந்து இன்னொருத்தர் அதே ஸ்டைல் அதே பேட்டர்ன் ஒருத்தர் ஃபாலோ பண்றாருங்கிறது அது ஒரு டேஞ்சர் லைட். அதை நாம இக்னோர் பண்ண முடியாது. அண்ட் இவர் மீது தனிப்பட்ட முறையில் இவர் இந்த ஏடிஎம்கேல இவர் எமர்ஜாய் வர்றதோட பிரச்சனை என்னன்னா, அதிமுக வந்து ஒரு ஒரு ரேண்டமா ரிவார்டு கிடைக்கிற மாதிரி ஒருத்தர் மேல வருவாங்க, யார் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஜெயலலிதாவுக்கு நாய்க்குட்டியை கொடுத்து சீட்டு வாங்கினவங்க உண்டு ரோட்டு ஓரம் நின்று. ராஜேந்திர பாலாஜி ஒரு முறை ஒரு டிவி ஷோல, ஒரு பொது மேடையில மக்கள் முன்னால பேசுற ஒரு டிவி ஷோல அவர் ரெக்கார்ட் பண்றாரு, ஜெயலலிதா கிட்ட உதவி பெறுவதற்கு என்ன வழின்னு தான் தொகுதி பெண்மணி ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தது. என்ன பண்ற, நீ போய் பிள்ளையோட நின்றுற, ரோட்ல நின்னுற, நின்றுகிட்டே இருக்க கடைசி வரைக்கும், அவங்க அம்மா கூப்பிடுற வரைக்கும் நிக்கிற, இடத்த சொல்லிடுற, நின்றுட்டு நான் சொன்னேன்னு சொல்லிவிடாத, என்ன துரத்தி விட்டுருவாங்க, நின்றுக்கிட்டு உன் பிரச்சனையை சொல்லி சரியாயிடும் அப்படிங்கிறாரு. அப்படி சொல்லி அந்த அம்மா பிரச்சனை வந்து சரியாயிருக்கு.
கை குழந்தையோட நிக்கணும், அந்த அம்மாவுடைய பரிதாப மனசை தூண்டணும்.
கை குழந்தையோட அங்க போய் நிக்கணும். அம்மா இறக்கப்பட்டால் ஒழிய உனக்கு இது தாலிபான்கள்ட்ட நடக்கிறது. நீங்க போய் முல்லா உமர்கிட்ட போய் லெட்டர் வாங்கிட்டு வந்தால் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு பாராகவன் எழுதியிருந்தார் முன்னாடி. எந்த அளவு இதுன்னு தெரியல, பட் இங்கே அது இவங்க கிட்ட அது நடந்தது, போய் நிக்கிறது.
இல்ல இப்ப இங்க அந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் வரும்போது கூட அதிமுக காரங்க பேசுனது என்னன்னா, இவங்க தப்பா ஹேண்டில் பண்றாங்க, அம்மா கிட்ட வந்து கெஞ்சி நாங்க கொடுத்துருவாங்க பாருங்க, இந்த சினிமாக்காரங்க பாருங்க, அம்மா கிட்ட கோரிக்கை வச்சாங்க நடந்துருச்சு, கோவத்துல பேசல, எதிர்த்து பேசணும்னா அம்மாட்ட காரியம் நடக்காது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இந்த வடிவம் இருக்குல்ல, இது இப்போ மற்ற எல்லாமே சிக்கலா இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆமா அங்க அப்படி அப்படி இருக்கிற ஒரு கட்சியில இவர் வர்றாரு.
ஒரு மன்னர் போலதான் நடந்துக்க முயற்சி பண்றாங்களா?
அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா, கூட இருக்கிறவங்கள இறக்கமே இல்லாம அடிச்சு தூக்கி போட்டாதான் நீங்க மேல வர முடியும். தன்னை வளர்த்து விட்டவங்க நல்லவங்க அந்த அந்த கணக்கெல்லாம் கிடையாது.
நன்றி உணர்ச்சி.
விசுவாசம், நன்றி இதெல்லாம் இருந்ததுன்னா அங்க நீங்க மேல வர முடியாது. நீங்க கைண்டா இருந்தீங்கன்னா உங்களால மேல வர முடியாதுங்கிற ஒரு கட்சி இருக்கும்போது இவர் எப்படி வருவார்? ஒரு ஓப்பன் ஆக்ஷன் கொடுக்குறாங்க, கம்ப்ளீட் தன்னோட எல்லா சேவிங்ஸையும் இன்வெஸ்ட் பண்ணி முதல்வர் ரேஸுக்கு வர யார் தயாரா இருக்காங்கிறது வரும்போது அவர் வராருல, இந்த எண்ணம் இருக்குல்ல, இப்படி அவர் அந்த இடத்துல எவால்வ் ஆகி வராரு, தூக்கி போட்டு அதை வாங்கிக்கிறது.
என்னை விலை கொடுத்தேனும் வாங்கி விடுது.
அவர் ஓபிஎஸ் ஹேண்டில் பண்ற விதம் பாருங்க. செல்லூர் ராஜு கார்ல ஏத்த விடாம இறக்குனது இருக்குல்ல, இல்ல அவர் இறக்கி விடட்டும், அவர் காரு யார் கூட வர்றது அப்படிங்கிறது அவருடைய உரிமை, அல்லது ஒரு செக்யூரிட்டி ரீசன்ஸ் கூட இருக்கலாம். அதுலயும் கேள்வி இருக்கு, யாரோட செக்யூரிட்டி, செல்லூர் ராஜு செக்யூரிட்டியா இவர் செக்யூரிட்டியா, அது கூட விட்டுட்டோம். ஆனா அவர் சொன்னதை பாருங்க, இறங்கி முதல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட பாடி லாங்குவேஜ். அதே தான் இவரை கையை தட்டி விட்டது, நீ பேசாத வாய் மூடு அப்படிங்கிறது. ஸோ இயல்புல அவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு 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 பேரரசரை போல அவர் நடந்துக்க முயற்சி பண்றாரு, அந்த இடத்துக்கு போக அவர் முயற்சி பண்றாரு. இப்போ ஜெயலலிதா ஆயிடுறதுங்கிறது அந்த இதுல வந்து முயற்சி பண்றாரு. ஏன்னா ஏடிஎம்கேவோட வடிவம் ஜெயலலிதா மாதிரி யார் மேலேயும் கருணை காட்டாத ஆட்களால சர்வைவ் ஆக முடிகிற ஒரு இடமா இருக்கு. ஆசிட் அடிச்ச கேஸ்ல சந்திரலேகாவை அதன் பிறகு அவங்க சந்திக்கிறாங்க, சந்திரலேகா ரெக்கார்ட் பண்றாங்க. அதை பத்தின எந்த இதுவும் அவங்க முகத்துல இல்லை.
இந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை.
நான் ஒன்றும் பண்ணலையே, நான் எடுக்கலையே, இந்த ஸ்நாக்ஸுக்கு நம்ம பசங்களை குழந்தைங்க சண்டை போட்டு அது கூட கொஞ்சம் குற்ற உணர்ச்சியை காட்டும், நான் ஒன்றும் பண்ணலையே. சுர்லா என்ன பண்ணான்னா சேர் எடுத்து ஜட்ஜ் அடிச்சான், ஜாமீன் கிடைச்சிடக்கூடாதுன்னு. நடராஜனோட இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கஞ்சா கேஸ் போட்டாங்களே,
சரிண்ணா, சின்ன எம்ஜிஆர் கஞ்சா
சுதாகரன் பேர்ல, ஜட்ஜு மருமகன் பேர்ல கஞ்சா கேஸ், ஜட்ஜுங்க வீட்டுக்கு தண்ணி பைப்பை கட் பண்ணது,
கருணாநிதினு உள்ள எமர்ஜென்சி வார்டுக்குள்ள செருப்பு போட்டு வராங்கன்னு சொல்லி செருப்பை கழட்டி வாங்கன்னு சொல்லி கருணாநிதினு ஒரு டாக்டர்
ஒரு ஒரு கருணாநிதி ஒரு டாக்டர். நீங்க அவருடைய வரலாறு எடுத்தீங்கன்னு சொன்னா, ஆமா டாக்டர் உள்ளதுக்கு 70 வயசு டாக்டர் நினைக்கிறேன், 65 வயசு 70 வயசு டாக்டர்.
அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ அவங்க வந்து இதை வந்து ஒரு பண்ணையார் வீடு இருக்கும் இல்லையா, பண்ணையார் வந்து என்ன பண்ணுவாரு, இந்த வேலைக்காரங்களை அவர் வந்து நடத்துவார்ல. பண்ணையார் வந்து ஐயர்களுக்கு ஒரு மாதிரி கொடுப்பாரு, மரியாதை கொடுப்பாரு கோயில் ஐயர்களுக்கு. ஆனா வேலைக்காரனுக்கு வேற ஒரு மாதிரி மரியாதை கொடுப்பார்ல, ஏ அங்க சோறுக்கு சாப்பிட்டு போயிடுறா. இதுதான் அவருடைய இவங்க எல்லாருடைய நடத்தையாகவும்.
ஆனா ADMK காரங்க அதை கொண்டாடுறாங்களே.
ரெண்டு இருக்கு தொடர். கொடுமைப்படுத்தி இன்பம் காண்றவங்க இருப்பாங்க, சாடிசம். அதுக்கு நேர் எதிர் ஒண்ணு இருக்கும். இந்த கொடுமைப்படுத்தப்படுவதை என்ஜாய் பண்ற ஒரு குரூப் இருக்கும். இல்ல ஏடிஎம்கேவோட அது ஏன் அது சக்சீட் ஆகுதுன்னு சொன்னா, நீங்க இந்த செருப்படி வாங்கிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி வந்து குனிஞ்சிட்டு அப்படி நின்று கையேந்தி நின்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நாள் உங்களுக்கு ஒரு பெரிய ரிவார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ரேண்டம் ரிவார்டு சிஸ்டம் இருக்கு இல்லையா, ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குறவனுக்கு இருக்கிறது இருக்கு இல்லையா, குடும்பமே அழிஞ்சாலும் லாட்ரி டிக்கெட் வாங்குறான்ல, அதுதான் இப்போ DMKல மற்ற கட்சியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அடுக்கு இருக்கும், ஒரு லேயர் தாண்டி தாண்டி தான் நீங்க வர முடியும். அந்த லேயர்ல இருக்கவங்கள வேற ஒருத்தர் சுலபமா வந்துட முடியாது. அவங்கள டக்குன்னு ஜஸ்ட் லைக் தட்னு காலி பண்ணிட்டு இன்னொருத்தர் வந்துட முடியாது. அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு அந்த இடத்துல. ஸோ ஒவ்வொருத்தர் என்ன செய்யணுங்கிறது தெரியும், எந்த அளவுக்கு போறதுக்கு என்னென்ன செய்யணும், எவ்வளவு வெயிட் பண்ணணுங்கிறது தெரியும். பட் ஏடிஎம்கேல அந்த நடவடிக்கையே கிடையாது. நாளை காலையில எந்திரிச்சு நமது எம்ஜிஆர் பிரிச்சிங்கன்னா தான் யார் கட்சியில இருக்கா இல்லைன்னு தெரியும். ஐயார் வாண்டையார் தஞ்சாவூர்ல மினிஸ்டர் ஆகுறாரு. தஞ்சாவூர் ஏரியால ஓரளவு தெரிஞ்ச அந்த ஜாதி செல்வாக்கு இருக்கிற ஒருத்தர் ஐயார் வாண்டையார் எம்எல்ஏ ஆகுறாரு. எம்எல்ஏ ஆகி மெட்ராஸ்ல இருந்து ட்ரெயின் ஏறி இங்க வர்றாரு. இப்போ துளசி வாண்டையாரோட பையன் இருக்கார் இல்லையா, கிருஷ்ணசாமி, அவர் சித்தப்பா எம்எல்ஏ மினிஸ்டர் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு வரவேற்பு தடபடலா வரவேற்பு கொடுத்துட்டாரு. ஓ, வரவேற்பு கொடுக்குற அளவுக்கு ஆயிப்போச்சா உனக்குன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வீட்டுக்கு போல உதவி பண்ணிட்டாங்க.
சரி,
இது இல்ல, விஸ்வநாதன் வந்து மினிஸ்டர் ஆகுறாரு, கல்வி அமைச்சர் அது ஆகுறாரு. அவரு டெல்லிக்கு ஒரு மீட்டிங் போறாரு. அங்க வேற ஒரு குழுவுக்கு அவரை தலைவரா போடுறாங்க. வந்து சொல்றாரு, அம்மா சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சிட்டு வந்து இந்த மாதிரின்ட்டு பிடிங்கி விட்டாங்க. ஸோ இவர்களுடைய இயல்பே வந்து என்னன்னு சொன்னா, மீதி எல்லாரையும் ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, ஒரு பாதுகாப்பான இடம் அல்லது வந்து அந்த அதிகாரம் முழுக்க அவங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க அதை ஹேண்டில் பண்ற விதம் வந்து ரொம்ப உக்கிரமா இருக்கும். அந்த அவங்க காட்டுற வன்மத்தையெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ண. ஆனால் இவர்கள் வேற ஒருத்தர்கிட்ட காட்டுற விசுவாசம் இருக்குல்ல, நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. அப்போ ஒரு எம்எல்ஏ சாரி சிஎம் ஆன பிறகு சீஃப் செக்ரட்டரியா எஸ்வி சேகரோட அண்ணி இருந்தாங்க. அவங்கள பார்க்க அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போனார். ஜெயலலிதாக்கு என்ன மரியாதையோ அது அப்படியே இருந்தது. இந்த edappadi ஒரு ஆம்புலன்ஸை பார்த்து இரிட்டேட் ஆகுற இந்த edappadi
இல்ல, அவங்க அம்மாவையே ஆம்புலன்ஸ்ல தானே கூட்டு போனாங்க. நைட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு கூட்டு போனாங்க. இப்போ ambulance வந்து எவ்வளவு முக்கியமான வேலை செய்யுதுங்கிறது கூட புரியாதா?
இல்ல இல்ல இல்ல, அவருக்கு அதான் என்னை விட அது முக்கியம் இல்லை, அவ்வளவுதான். என்னை விட அது முக்கியம் இல்லைங்கிறதான் விஷயம்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.